வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே ஒரு குர்மா வச்சா போதுங்க. சூப்பராக சாதத்தம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து மழமழன்னு அரைச்சிக்கிட்டு அதே மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல், ஊற வச்சிருந்த முந்திரி பருப்பு, கசகசா அதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டு தாளிச்சிக்கோங்க. பெருஞ்சீரகம் தாளிச்சிக்கோங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மசாலா அரைச்சதை போட்டு நல்லா வதக்கிடுங்க. காய்கறி வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டு ஊற வச்சு வேக வச்சிருந்த பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் நான் வந்து பச்சை முந்திரி பருப்பு எங்கள் எங்கள் ஊர் சைடு கிடைக்கும், அதையும் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு பார்த்திங்கன்னா தனியா பொடி மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்ச நம்ம தேங்காய் விழுதியும் சேர்த்து உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு விட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு குக்கரை வந்து ரெண்டு விசில் விட்டு எடுங்க. கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தூவி பரிமாறுங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.